ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் எபிசோடில் பயங்கரமாக இல்லைன்னா டிஸ்டர்பாக இருந்தா இல்லையா? ஸோ இன்னமும் அப்படியே தான் இருக்கா. தூங்கிட்டு இருக்கும்போதும் அவளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ தூங்காமல் கீழே போய் தண்ணி குடிக்கலான்னு கிச்சனுக்கு போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா இவன் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. நீ உண்மை கிடையாது, நிஜம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் உண்மை இல்லையா, நிஜம் இல்லையா, நான் முன்னாடி தானே நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி கார்னர் சொல்கிற மாதிரி இருக்குது. எலினா பயத்திலே ஜெராமி ஜெராமின்னு கூப்பிட்டுட்டு இருப்பா. அப்ப ஜெராமி கண்ணை முழிப்பான். பட் கீழே ஆனா பாத்தீங்கன்னா நீ உண்மையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். நான் உண்மை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அட்டாக் பண்ணுவான். இவ டக்குன்னு கோவத்துல என்ன பண்ணுவான்னா கத்தி எடுத்து கழுத்திலே குத்திடுவான், கார்னர் கழுத்திலே. ஆனா கொஞ்ச நேரத்துல அது ஜெராமியா மாறிடும். அதாவது ஜெராமி தான், ஆனா ஜெராமி இவ கண்ணுக்கு கார்னரா தெரியறான். நல்ல வேலையா ஜெராமி கையில ரிங் இருக்கு, அதனால ஜெராமி தப்பிச்சான். பட் ஆனா இவன் ரொம்ப டென்ஷனா இருப்பா. இங்கே கட் பண்ணி டைட்டில் கார்டை போடுறாங்க. டேமனும் இங்க வீட்டுக்கு வந்திருப்பான். நல்ல வேலை உங்க குடும்ப ரிங் இருந்ததுனால இவன் தப்பிச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பான். சரி ஸ்டெஃபனுக்கு மேட்டர் சொல்லிட்டேன்னு கேட்டா, இல்ல நான் சொல்லல, இப்போதைக்கு நான் அவனை ட்ரஸ்ட் பண்ணல, அவன் எந்த உண்மையும் சொல்லவே மாட்டேங்கிறான், உண்மையிலே கடவுளுக்கு தான் தெரியும் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி எலினா புலம்பிட்டு இருப்பான். பட் இருந்தாலும் நீ அவனுக்கு கால் பண்ணி சொல்லணுமா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். கரெக்டா அப்ப பாத்தீங்கன்னா உள்ள ஸ்டெஃபன் வருவான். இவன் பார்ப்பான், இல்ல நான் கால் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்லுவான். இவன் உள்ள வந்ததும் என் கையெல்லாம் பிளட்டா இருக்கு, நான் போயிட்டு வாஷ் பண்ண போறேன்னு எலினா கிளம்பிடுவா. கொஞ்ச நேரத்திலேயே ஜெராமியும் முழிச்சுப்பான். சரி இப்போ பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஜெராமி கேட்பான். அது ஒரு லாங் ஸ்டோரி, இ புக் வாங்கி படிச்சுக்கோ அப்படின்னு டேமன் சொல்லிடுவான். ஸ்டெஃபனும் மேலே வந்துருவான். எலினா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். உன் ஹெல்ப் எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி இவரும் டென்ஷன்ல சொல்லுவா. அப்ப டேமனோட ஹெல்ப் வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்பான். நீ டேமன் கிட்ட போகாத, நீ கிளாஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க, உண்மையை நீ சொல்ல மாட்டேங்கிற, உண்மையை நீ என்னை நினைக்கிற மாதிரி இல்லை எலினா அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபனும் சொல்லுவான். நான் என்ன நினைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே, நீ என்ன பண்றேன்னு தெரிஞ்சாதானே நான் என்ன நினைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். என் கை ஃபுல்லா பாத்தியா, என் தம்பியோட பிளட் இருக்கு, ஃபர்ஸ்ட் நான் இதை போய் வாஷ் பண்றேன், எல்லாமே தப்பா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ போயிடுவான். இங்க டைலரும் மற்ற ஹைபிரிட்ஸும் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா கிளாஸ் வந்துட்டு இருப்பான். நீ தெரிஞ்சே அவனை சூசைட் மிஷனுக்கு அனுப்புனியான்ற மாதிரி ஹெலி கேட்பான். அதெல்லாம் என்னோட விஷயம், நீ இதுலலாம் தலையிடாத அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுவான். டைலரும் கிளாஸ் கிட்ட ஏன் இந்த கார்னர் விஷயத்துல இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்றேன்ற மாதிரி கேட்பான். அதுக்கெல்லாம் நிறைய ரீசன் இருக்கு, சரி நான் இப்போதைக்கு இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா கெரோலின் வந்து எந்தா இல்லை உன்னோட ஸ்டஃப் எல்லாம் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இப்போ இதுக்கு இதெல்லாம் டைம் இல்லை, அதாவது பிரேக்கப் பண்ற மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். ஆனாலும் கிளாஸ் என்ன நீங்க பிரேக்கப் பண்ற மாதிரி என்ன ஃபுல் பண்ணலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அவன் பாட்டுக்கு கிளம்பிடுவான். இங்க பாத்தீங்கன்னா கெரோலினும் ஹைலியும் சிரிச்சுப்பாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா கெரோலின். டேமனும் ஸ்டெஃபனும் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ கிளாஸ் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவான் ஸ்டெஃபனுக்கு. அட்டன் பண்ணி இந்த மாதிரி நீ எங்க இருக்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்பான். இப்போ நான் பேச ரெடியாலாம் இல்லை, நான் அந்த மாதிரி வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் சொல்லுவான். பாரு என்ன ஒரு கோ இன்சிடென்ட்ஸ், நானும் உன் வீட்டு முன்னாடி தான் இருக்கேன், வெளியே வா அப்படின்னு வந்து இவன் வெளியே வருவான். வந்ததும் நேராக வெளியவே வந்துடும், உள்ளே கூப்பிட மாட்டான். இந்த சிவிலைசேஷன்லேயே உள்ளே கூப்பிடுற பழக்கம்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி கிளாஸ் கேட்பான். சரி என்ன விஷயம் அதை மட்டும் சொல்லு அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கேட்குறான். கிளாஸ் என்னதான் இந்த ஹண்டர் செத்தாலும் நான் ஆல்ரெடி 5 பேரை கொன்னோம் இல்லையா, இதுல வந்து ஒரு விஷயம் இருக்கு, இப்போ ஹண்டர் செத்துருக்கான், இப்போ எலினா எப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்பான். அவெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கா, நல்லா தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். கண்டிப்பா இருக்க மாட்டா, நீ அவட்ட கேட்டியா இல்லையான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அப்ப எலினாவை காமிக்கிறாங்க. இவ கண்ணாடி முன்னாடி ட்ரெஸ் பண்ணிட்டே இருப்பா. பின்னாடி பாத்தீங்கன்னா கார்னர் வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு திரும்பி பார்த்தா இங்க பாத்தியா பிளட்டு உனக்கு பிடிக்குமே, நீங்களாம் குடிப்பீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். நான் இன்னைக்கு ஆங்கிரியா இருந்தேன், ரொம்ப கோவமா இருந்தேன், அதனாலதான் அப்படி பண்ணிட்டேன், நீயும் தான் என்ன குத்துன அப்படின்ற மாதிரி எலினா கேட்குறான். ஆமா நான் மான்ஸ்டர், நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவன் பயந்து போய் கீழே டேமன்னு சொல்லிட்டு ஓடி வருவா. அப்ப டேமனுக்கு பதில் கார்னர் தான் தெரியும் இங்கேயும். ஸோ இவன் பயத்துல வீட்டை விட்டு வெளியே ஓடி வருவா. டேமன் பின்னாடியே கத்திட்டு வருவான் எலினா எலினான்னு. இவங்க ரெண்டு பேரும் வெளியில பேசிட்டு இருக்காங்க இல்லையா, டக்குன்னு கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா எலினாவை தூக்கிடுவான். இவங்க ரெண்டு பேரும் ஷாக்கிங்கா இருப்பாங்க. ஜெராமி கையில டாட்டூ நல்லா தெரிஞ்சிட்டு இருக்கு. மேட்டை கூப்பிட்டு உனக்கு என் கையில ஏதாவது தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்பான். இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஏன் என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த மாதிரி இப்ப என் கையில டாட்டூ வளர ஆரம்பிச்சிச்சு அந்த கார்னர் உடம்புல இருந்த மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அவன் ஆல்ரெடி வேற சொன்னா என்ன நான் தான் ஒரு ஸ்டஃப்டு வேண்டரா இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கான். ஐயோ இது பெரிய பிரச்சனையா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஏப்ரலும் ஷேனும் வேற வராங்க. சரி பேசிட்டு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஷேன் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஏப்ரல் வந்து கேட்டுட்டு இருக்கா, அது மாதிரி ரெபேக்கா பாத்தீங்களா அப்படின்ட்டு. இல்லைன்னு இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ரீசெண்ட் டேஸ்ல ரெபேக்கான்னு பேர் கேட்டாலே எனக்கு ஒரு ரீசெண்டாக படம் பார்த்த ஞாபகம், அதுல இருந்த ஒரு கேரக்டர் தான் ஞாபகத்துக்கு வராங்க. உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வராங்கன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஸ்டெஃபனும் டேமனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலினா காணாம போனதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி திடீர்னு காணாம போவா அப்படின்னு போனி கேட்குறா. தெரியல, டெக்னிக்கலா அவ இப்ப எங்க இருக்கான்னு தெரியல, பட் ஆனா அவளுக்கு ஒரு கர்ஸ் இருக்கிறதா வந்து கிளாஸ் சொன்னா, அந்த மாதிரி ஒரு விச்சோட கர்ஸ் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியுது, ஆனா இப்ப என்னால எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, நான் வேணா ப்ரொஃபசர் ஷேன் கிட்ட கேட்டு பாக்குறேன் அப்படின்ற மாதிரி போனி சொல்றா. கிளாஸ் எலினாவை அவன் வீட்டுக்குள்ளேயே ஒரு க்ளோஸான ரூம்ல எடுத்துட்டு வந்து விடுறான். இங்க வந்து டெய்லி என்ட்ரி உனக்கு தேவைப்படாது, ஏன்னா இங்க விண்டோஸ் கிடையாது, இங்க இருக்க ஆர்ட்டெல்லாம் ப்ரிசர்வ் பண்றதுக்காக நான் எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நீ என்ன கோ த்ரூ பண்றியோ நானும் அதை கோ த்ரூ பண்ணேன், கிட்டத்தட்ட 52 வருஷம் 4 மாசம் கோ த்ரூ பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். இவ அப்படியே ஷாக்கிங்கா கேக்குறா, என்னது இவ்வளவு வருஷமா அப்படின்ற மாதிரி. சரி ஸ்டெஃபனுக்கு இதுல என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி கேக்குறா. அவனுக்கு கார்னரை உயிரோட வச்சிருக்க சொல்லி தான் நான் சொன்னேன், அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும், மீதி எல்லாமே அவனுக்குமே மிஸ்ட்ரி தான் அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி இது எப்பதான் நிக்கும் அப்படின்ற மாதிரி கேக்குறா இவ. எனக்கு தெரியாது, அதுவா நின்னாதான் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறான். எலினாவை கிளாஸ் தூக்கிட்டு போயிட்டதால டைலர் கிட்டயும் கெரலன் கிட்டயும் ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கான். அப்பதான் வந்து டைலர் சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி ஹெய்லி தான் வந்து என்னோட சயர்பாண்டை உடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணா, இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் அவள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. ஸோ நம்ம ஈஸியாக வந்து எலினாவை ரீச் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஹோப் கொடுத்துட்ருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் வந்து எலினா ப்ரஷ்ஷு ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறான். தயவு செஞ்சு இங்கேருந்து சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாவ. அந்த ஹைப்ரிட் போயிடுறான். பட் ஆனால் திருப்பியும் கார்னரோட உருவம் அங்கே வந்துடுது. என்னால் போக முடியாது, நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் கார்னர். எலினா நான் பண்ணதுலேயே பெரிய தப்பு இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இல்லை நீ போய் சொல்ற அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். சரி நான் போய் தான் சொல்றேன், எனக்கு வந்து பிளட்டுனா ரொம்ப பிடிக்கும், போதுமா இப்ப சந்தோஷமா அப்படின்ற மாதிரி எலினா கேட்குறா. அதுக்கு இல்லை எலினா, நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், நீ தான் என்னை கொன்னுட்டியே, உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ஃபேமிலி இருக்கு, பிரதர் இருக்கான், பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்ல இவ ஃபேஸே மாறிடுது. உன் பேரண்ட்ஸும் உன்னால தானே செத்தாங்க பிரிட்ஜ்ல இருந்து அப்படின்ற மாதிரி சொல்றா. ஸோ இவளுக்கு கில்ட் இன்னும் அதிகமாகுது. கார்னர் இன்னும் விடாம பேசி பேசி நீ சாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப தகுதியானவ எலினா, நீ செத்துரு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவன் நகர்ந்து நகர்ந்து போயிட்டு இருக்கா. டக்குன்னு திரும்பி பார்த்தா கார்னர் இல்ல, அந்த இடத்துல கேத்ரின் வந்து நின்னுட்டு இருக்கா. நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசலாமா அப்படின்ட்டு இவளும் கேக்குறா. இங்க ப்ரொஃபசர் ஷேன் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாரு. அப்ப வந்து ஏப்ரல் சொல்றா மேட் கிட்ட, இவரை நான் ஏதோ ஒரு கிளாஸ்ல பாத்திருக்கேன், லாஸ்ட் இயர்ல ஏதோ ஒரு கிளாஸ்ல பாத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எங்களுக்குலாம் எதுவும் ஞாபகம் இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு டேமனும் போனியை வந்து கிளாஸ் அட்டன் பண்றாங்க. அப்ப வந்து சரி நீ பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி டவுட்ஃபுல்லா அங்கேருந்து டேமன் போறான். இவர் டவுட்ஃபுல்லா தான் பார்த்துட்டு இருப்பா. அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சு ஷேன் வந்தது நார்மலா பேச ஆரம்பிச்சிருவா. இங்கே எலினா அழுதுட்டு இருப்பா. கேத்ரின் பாத்தீங்கன்னா நீ எப்பதான் அழுகிறத நிறுத்த போற, சரி சொல்லு, இப்போ வந்து ஸ்டெஃபன் உன்னை பத்தி என்ன நினைக்கிறான், இப்பதான் நீ ஒரு வஸ்தான கேர்ள் ஆயிடுச்சு, ஆக்சுவலா என்னதான் அவனுக்கு சுத்தமா பிடிக்காது, இப்போ உன்னையும் பிடிக்கல தானே, நீ ஏன்னா என்ன மாதிரி மாறிட்டியே அப்படின்ற மாதிரி கேத்ரின் கேட்டுட்டே இருக்கா. இவ ஷடப் ஷடப்னு சொல்லிட்டே இருப்பா. எலினா கொஞ்ச நேரத்துல டென்ஷன் ஆகி அவன் மேல போய் விழலான்னு போவா. ஆனா இவன் நேரா போய் தனியா பெட்ல தான் விழுவா. அவளோட உருவம் பாத்தீங்கன்னா மறைஞ்சு போயிடும். டேமன் அந்த ப்ரொஃபசர் ஷேனை மீட் பண்ணலான்னு வெயிட் பண்ணிருப்பா. போனியும் பார்த்தீங்கன்னா ஷேனை கூட்டிட்டு வந்துருவா. ஸோ இவர் இந்த விஷயத்துலலாம் எக்ஸ்பர்ட், இவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்ட்டு. டேமன் என்ன பண்ணுவான்னா அந்த டேட்டு வரைஞ்ச பேப்பர் எடுத்து காமிப்பான். இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்ற மாதிரி கேட்பான். கிடைச்சது, கனவுல கிடைச்சது அப்படின்ற மாதிரி டேமன் சொல்லுவான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்டரை வந்து கொன்னுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கர்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி ஷேன் சொல்றாரு. சரி இந்த கர்ஸ் வந்து எப்பதான் போகும் அப்படின்ற மாதிரி கேட்டா இன்னொரு பொட்டன்ஷியல் ஹண்டர் வந்தாதான் இந்த கர்ஸ் முடியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இன்னொரு பொட்டன்ஷியல் ஹண்டர் எப்போ வருவாரு அப்படின்ற மாதிரி போனி டேமன் கிட்ட கேட்பா. ஸ்டெஃபன் டைலரும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸோட ஹைப்ரிட் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்க வந்திருப்பாங்க. இந்த டைம்லயே பார்த்தீங்கன்னா கெரோலின் கிளாஸை மீட் பண்ணலான்னு போயிருப்பா. ஸோ இங்கே பேச்சு கொடுத்துட்டு இருக்கிறதுனால வந்து கிளாஸ்க்கு அங்கே நடக்கிறது என்னன்னு தெரியாதுன்றதுனால இவளும் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலினாவை விட்டுரு அப்படின்ற மாதிரி கேட்குறா. பட் ஆனால் உனக்கு புரியல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்ட்டு, நான் அதாவது டைலர் வந்து எனக்கு கீழே இருக்கிறதுனால தான் அவனே உன்னை வந்து ஹர்ட் பண்ணாமல் இருக்கேன், அந்த மாதிரி தான் இதுவும், எலினாக்கு என்னோட ஹெல்ப் தேவை அப்படின்ற மாதிரி கிளாஸ் கரெக்டாக தான் சொல்லிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்றதான் இவங்க யாருக்குமே புரியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கிட்ட டைலர் சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி நான் அந்த பாண்டை உடைக்க நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஸோ நீ எலினா எங்கே இருக்கா, ஸோ அவளை ஃப்ரீ பண்ணுறதுக்காக நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி டீல் பேசிட்டு இருக்கான். எலினா கிட்ட அகெயின் கேத்ரின் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக பேசி வெறுப்பேற்றிட்டு இருப்பா. உன்னால போனி வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு பார்த்தியா, அவங்க பாட்டி போயிட்டாங்க, அவங்க அம்மா வேம்பயரா ஆயிட்டாங்க, உன்னால சுத்தி இருக்கவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க எலினா, நீ இன்னும் உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறியா, நீ ஒரு மாஸ்டர் எலினா, உன்னால யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, நீ இருக்கிறதான் பெரிய கஷ்டமே, ஸோ நீயே சூசைட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா கேத்ரின். அப்படிலாம் நான் பண்ணிக்க மாட்டேன், அதெல்லாம் கிடையாது, உண்மை இல்லை, நான் யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவளுக்கு இவளே பேசிட்டு இருக்கா. மீன்வேல் பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஹைப்ரிட் வந்து அங்க இருக்கிற பாடி கார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு பேசி அனுப்பிடுவான். ஸ்டெஃபனை வந்து அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துருவான். ஸ்டெஃபன் உள்ள வந்தது எலினா நான் தான் நான் தான் சொல்லிட்டு இருப்பான். பட் இவளுக்கு பியூரா கார்னர் தான் கண்ணுக்கு தெரியுவான். ஸோ இவ கார்னர் தான் நினைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு கத்தி எடுத்து நல்லா வெட்டிட்டு இவ வெளியில போய் எஸ்கேப் ஆயிடுவா. போனி டேமன் கிட்ட ஏன் ஜெராமி பத்தி இவ்வளோ விஷயம் இருக்கு, எனக்கு ஏன் எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஆமா விச்சுக்கு பவர் போயிடும், எந்த முக்கியமான கான்வர்சேஷன்லயும் நீ இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்ப ஜெராமி ஓடி வருவான், எலினாக்கு என்ன ஆச்சு, நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு போனி பார்த்தீங்கன்னா சிம்பிள், நீ வேம்பயரை கொன்னுட்டா போதும், நம்ம வந்து இதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ ஸ்டெஃபன் கால் பண்ணி டேமன் கிட்ட சொல்லுவான், இந்த மாதிரி வந்து எலினா எஸ்கேப் ஆயிட்டா, ஸோ என்னையுமே அட்டாக் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இங்கே கேரோலின் கிளாஸ் கிட்ட உண்மையை சொல்லிட்டு இருக்கார், நான் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண தான் வந்தேன், ஸோ that Stephen போயிட்டு எலினாக்கு ஹெல்ப் பண்ணலாம், அவளை கூட்டிகிட்டு போயிடுவான். ஆக்சுவலாக அவன் ட்ரை பண்ணிட்டான், பட் எலினா வந்து அவனையே அட்டாக் பண்ணிட்டு அங்கேருந்து தப்பிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இவன் டக்குன்னு வேகமாக கிளம்புவான், ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. நீ அழகா இருக்க கேரோலின், அதுக்காக தான் நான் உன்னை சும்மா விடுறேன், பட் ஆனால் நீ ரொம்ப பேசிட்டே இருந்தா நான் உன்னையுமே கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி கிளாஸ் சொல்லுவான். சரி இந்த ஹாலுசினேஷன்லாம் எப்படி தான் நிறுத்துறது அப்படின்ற மாதிரி கேட்பா. அப்படியே இவன் ஃபேஸை காமிச்சு இந்த சீன் எங்கேயே கட் பண்ணிடுவாங்க. எலினா பார்த்தீங்கன்னா வேக வேகமாக அந்த பிரிட்ஜை நோக்கி தான் நடந்து வந்துட்டு இருப்பா. கூட கேத்ரின் உருவமும் கார்னர் உருவமும் வேற வந்துட்டு இருக்கும். அப்போ கேத்ரின் பார்த்தீங்கன்னா கரெக்ட் எலினா, இதுதான் சரியான முடிவு, நீ சாகணும், அதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே வரும். இவள அந்த பிரிட்ஜு கிட்ட ரீச் ஆயிடுவா. ரீச் ஆனதும் கொஞ்ச நேரத்துல அப்படியே யோசிச்சிட்டே இருப்பா. ஆனா அவங்க அம்மா உருவமும் வந்து நின்றுட்டு இருக்கும். என்ன எலினா, ஆல்ரெடி இந்த பிரிட்ஜ்லயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 தடவை உன் முடிவு வந்து நடந்திருக்கணும், பட் ஆனா அது நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இவளும் வந்து ரொம்ப எமோஷன் ஆகி பார்த்துட்டு இருப்பா. உனக்கு இன்னும் என்ன பண்ணணும்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவளோட கையை பார்ப்பாங்க. அவங்க அம்மா இதுக்கு மேல நான் உனக்கு எதுவும் சொல்லணும்னு கிடையாது, உனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா உருவமும் மறைஞ்சு போயிடும். இவ என்ன பண்ணுவான்னா அந்த ரிங்கை கழட்டி அந்த தண்ணிக்குள்ள வேற போட்டுருவா. ஸோ இவ என்ன டிசைட் பண்ணியிருக்கானா, இப்போ வந்து கொஞ்ச நேரத்துல சன்னு வந்துடும், சன் வந்தா டேலைட் ரிங் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் வேம்பயர் வந்து அழிஞ்சு போயிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த டிசிஷனை தான் அவங்க அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அந்த பிரிட்ஜ் மேலேயே நின்று யோசிச்சுட்டு இருப்பா. இல்லை நான் வந்து இந்த டிசிஷனை எடுக்க மாட்டேன், ஜெராமியை நான் தனியாக விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருப்பா. டக்குன்னு திரும்பவும் அவங்க அம்மா உருவம் வந்து அவன் அவனோட வேலையை பார்க்குறான், பட் ஆனால் நீ நீயா இல்லையே, நீ தான் வேம்பயரா மாறிட்டியே, நீ எப்போ வேணா அவனை அழிச்சிடலாம், நீ ஒரு மான்ஸ்டரா மாறிட்டியே அப்படின்ற மாதிரி அவளுக்கு கில்ட் வரா மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. திருப்பியுமே இவன் வந்து கன்வின்ஸ் ஆயிடுறா. ஸோ கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா டேமன் வந்து எலினா அப்படின்னு கூப்பிடுறான். அப்ப அவங்க அம்மா உருவம் மறைஞ்சு போயிடுது. எலினா நான் இங்கே தான் இருக்கேன்னு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி டேமன் கிட்ட கேட்பா. இதுக்கு ஜீனியஸா இருக்கணும்லாம் இல்லை, ஆல்ரெடி நீங்க 2 தடவை விழுந்துட்ட, ஸோ அதை வச்சுதான் வந்தேன் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்லிட்டு இருப்பான். நீ கரெக்டு தான், நீ சொன்னது கரெக்டு தான், ஸ்டெஃபன் சொன்னதும் கரெக்டு தான், வேம்பயர்லாம் வந்துட்டு பீப்புளை கில் பண்ணிடுவாங்க, ஸோ நான் வந்து சாகிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சோகமாக சொல்லிட்டு இருப்பான். என்ன நடந்தாலும் சரி எல்லாமே நம்ம போய் வீட்டில் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்லுவான். பட் கொஞ்ச நேரத்தில் டேமன் உருவமும் இவளுக்கு வந்து கார்னர் மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேமன் கையில் இருந்த ரிங் எங்க அப்படின்ற மாதிரி கேட்பான். கிளாஸும் ஹேலியும் அந்த ஹெல்ப் பண்ண கிறிஸை வந்துட்டு சேவ் பண்ணுறதுக்காக இந்த ஊரை விட்டே அனுப்பலான்னு பிளான் பண்ணுவாங்க. பட் ஆனால் அது கரெக்டான டைம் பார்த்து கிளாஸ் உள்ளே வந்துருவான். எங்கே கிளம்புற போலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்டிட்டே போவான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைலர் சொல்லுவான், அவன் வந்து எதுவுமே காரணம் இல்லை, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாமல் ஹெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், நான் தான் அவளை தப்பிக்க விட்டேன் அப்படின்ற மாதிரி ஹெய்லி சொல்லுவா. இவன் டென்ஷன் ஆகி கிட்ட வந்துட்டு நீ ஒரு சின்ன உல்ஃப் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு ஹேலி பார்த்தீங்கன்னா உனக்கு யாரையாவது சாகடிக்கணும் அப்படின்னா நீ என்னையே சாகடி, உனக்கு கீழே இருக்கிறதுக்கு செத்து போகலாம் அப்படின்ற மாதிரி ஹேலி சொல்லுவான். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இவன் வெளியே போகலான்ட்டு அந்த கிறிஸ் வெளியே கிளம்புற டைம்ல நேரா வந்து ஜெராமி அவனை கொன்னுடுவான். ஜெராமியும் ஸ்டெஃபனும் வேற உள்ள வந்துருவாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இங்க எலினா கிட்ட கார்னர் பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. டேமனும் வந்து எவ்வளவோ பேசி பார்ப்பான், உனக்கு நடக்கிறது ஒரு கர்ஸ், இது வந்து முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. பட் ஆனா வந்து இவ கிட்ட போலான்னு பாத்தீங்கன்னா இவ தள்ளி தள்ளி நகர்ந்து நகர்ந்து போயிட்டு இருப்பா. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா சீனை கட் பண்ணி ஸ்டெஃபன் கிட்ட காமிக்கிறாங்க. ஸ்டெஃபனுக்கு வேற வழியே இல்லை, ஐம் சாரின்னு சொல்ல ஜெராமி நச்சுன்னு ஒரு அடி, அந்த ஹைபிரிட் அங்கேயே காலி. ஹெய்லி பாத்தீங்கன்னா பயங்கரமா கத்துவா. இங்க அப்படியே அவன் கையிலயும் பாத்தீங்கன்னா அந்த டேட்டூ வளரும். இங்கே எலினாக்கு ஒரு மாதிரி எல்லாமே தெளிஞ்ச மாதிரி ஆயிடும். அவன் போயிட்டான் அப்படின்ற மாதிரி டேமன் கிட்ட சொல்வான். பட் கொஞ்ச நேரத்துல உடம்புல எரிய ஆரம்பிக்கும். ஏன்னா காலையில விடிஞ்சிருச்சு, சன் வர்றதுனால அவன் உடம்பு எரியுது. டக்குன்னு டேமன் என்ன பண்ணுவான், வேற வழியே இல்லாம அவளை ரெண்டு பேரும் அந்த தண்ணிக்குள்ள குதிச்சிருவாங்க. மறுநாள் பாத்தீங்கன்னா இவ ரூம்ல இருக்கா மாதிரியும் அவ கையில வந்துட்டு அந்த டேலைட் ரிங்கும் போட்டிருக்கா மாதிரியும் நமக்கு காமிக்கிறாங்க. டேமனும் பாத்தீங்கன்னா எலினா ரூம்லயே தான் இருக்கான். சரி இப்ப எப்படி இருக்கா அப்படின்னு எந்திரிச்சதும் கேட்பான். இப்பதான் எனக்கு எல்லாமே கிளியர் ஆன மாதிரி இருக்கு, எல்லாமே கனவு மாதிரியும் இருக்கு, எல்லாமே ஞாபகமும் இருக்கு அப்படின்ற மாதிரி எலினா சொல்லிட்டு இருப்பான். ஸோ டேமன் பக்கத்துல இருந்து உட்காந்து பேசிட்டு இருப்பான். இவன் வந்து ஒரு காதல் பார்வையோட கையெல்லாம் பிடிச்சி பேச ஆரம்பிப்பான். You saved me, நீ என்னை காப்பாத்திட்ட, எவ்ரி டைம் நீ என்னை காப்பாத்துற அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிப்பா. அப்ப டேமன் பாத்தீங்கன்னா ஸ்டெஃபன் எல்லாமே பண்ணது உனக்காக தான், உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான், இதுக்கு க்யூர் கூட இருக்கலாம், ஸோ நீ அவன் என்ன பண்ணாலும் நீ வந்து சந்தேகப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். கேரோலின் டைலரை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருப்பா. நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி டைலரும் சொல்லிட்டு இருப்பான். அவன் ஒரு பக்கம் ஹெய்லி வந்து தூங்கிட்டு இருப்பான். இவன் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருப்பான். சரி பரவாயில்ல, நம்ம தான் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணோமே அப்படின்ற மாதிரி கேரோலின் சொல்லுவா. எனது ஒரு ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ண ஓகே தான், அதுக்காக இன்னொரு ஃப்ரெண்டை கொடுக்கறது, அவனும் என்ன மாதிரி தான், அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணா நான் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருந்தேன், அவன் செயற்பாண்டை உடைக்க ஹெல்ப் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி இவன் ரொம்ப டென்ஷனா பேசுறான். சரி அதை விடு, அவனோட கிளாஸ் எப்படி அவனோட ஹைபிரிட்டே கொடுக்க ஒத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி கேட்குறான். அது வந்து வேற வழி இல்லை, நான் வந்து அவன் கூட டேட் போறதா ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி கெரோலின் சொல்றான். அதை கேட்டதும் இன்னும் பயங்கரமா டைலருக்கு வெறியாகுது. அங்கிருந்து ஒரு பாட்டிலை தூக்கி உடைக்கிறான். ஸோ இந்த சத்தத்திலே ஹெய்லி என்னதான் நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி எந்திரிப்பா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி டைலர் சொல்லுவான். டேமன் வழக்கம் போல தண்ணி அடிக்கலான்னு வருவான். அப்போ வந்து மேட் வந்து பேசுறதுக்காக வருவான். சரி எனக்கு ஒன்று பிடிக்காதுன்னு தெரியும், பட் ஆனால் சில இன்ஃபர்மேஷன்லாம் நான் சொல்லணும் அப்படின்ட்டு சொல்லுவான். இந்த மாதிரி வந்து அந்த ப்ரொஃபஸர் ஷேனுக்கு ஏன் எல்லாமே தெரியுது, நிறைய விஷயங்கள் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இது வந்து ஒரு மாதிரி க்ரீப்பியாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லதும் பரவாயில்ல நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் அப்படின்னு டேமனும் சொல்லுவான். அது மட்டும் இல்லை, ஏப்ரலோட ஃபாதர் நிறைய தடவை ஷேனுக்கு கால் பண்ணியிருக்காரு. குறிப்பாக அந்த பிளாஸ்ட் நடந்த அன்னைக்கு 10 டைம்ஸ்க்கு மேலே கால் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து அந்த ப்ரொஃபஸர் மேலே ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி டேமன் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். போனிக்கே இந்த டவுட் இருக்கும் போல ஷேன் கிட்டே கேட்டுறா, எப்படி உங்களுக்கு எல்லாமே தெரியுது இந்த விஷயம்லாம் அப்படின்ட்டு. அதுக்கு ஷேன் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய ட்ராவல் பண்ணுறேன், நிறைய படிக்கிறேன், அது இல்லாமல் இந்த சூப்பர் நேச்சுரல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, ஸோ அதனால தான் எனக்கு எல்லா விஷயமும் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, போனி நீ எனக்கு ஒன்று பண்ணணும், இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஹண்டர் இருக்கா, நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச ஹண்டர் தான், ஒன்ஸ் அவனோட மார்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நீ என்கிட்ட தான் வரணும், நீ என்கிட்ட மட்டும்தான் வரணும், அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் நானாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸ்டெஃபன் எலினா எப்படி இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக வந்திருப்பான். ஸோ இவளும் வெளியே வந்துடுவா. எப்படி இருக்க, உடம்புல எப்படி இருக்குன்னு விசாரிச்சுட்டு கீழே ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்ப வந்து எலினா கேட்பா, ஏன் நீ வந்து டேமன் அனுப்புன, நீ ஏன் வரல அப்படின்ற மாதிரி கேட்பா. ஏன்னா நீ டேமன் சொன்னா கேட்ப, அவனை தான் நீ ட்ரஸ்ட் பண்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா நீ என்னை ட்ரஸ்ட் பண்றது இல்லை எலினா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்படிலாம் இல்லை, ஏன்னா நான் முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி எலினாவும் சமாளிப்பா. எனக்கு தெரியும் ஸ்டெஃபன், என்னோட க்யூருக்காக நீ நிறையவே போராடிட்டு இருக்க, thank you so much. ஆனால் வந்து நீ லவ் பண்ண பொண்ணு அந்த பிரிட்ஜிலே செத்து போயிட்டா, நான் ஏன் இப்படி மாறினேன்னு தெரியல, எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ஆமா நீ மாறிட்ட, உனக்குள்ள ஒரு மேக்னிஃபிகேஷன் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபனும் சொல்லுவான். அதுக்கு எலினா, நீ லவ் பண்ண பொண்ணா இல்லாம ஒரு மாதிரி நான் ஒரு டார்க்கான பொண்ணா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போதே ஸ்டெஃபன் ஆமா அப்படின்ற மாதிரி உனக்கு யார் இப்ப வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுருவான்.
இவ அப்படியே ஷாக் ஆகி பாப்பா. அதுக்கு எலினா, இப்போ எனக்கும் டேமனுக்கும் இருக்கிறது ஒரு மாதிரியான ஸ்ட்ரேஞ்ச் ஃபீலிங் தான். எனக்கு உங்ககிட்ட பொய் சொல்றதுக்கு இஷ்டம் இல்லை. பட் ஆனால் நான் வேம்பயரா மாறினதுலேருந்து என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாமே மாறிடுச்சு. முன்ன இருந்த மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் எனக்கு டேமன் கூட இருந்த ஃபீலிங்ஸும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ஸ்டெஃபனோ ப்ராக்டிக்கலாக நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியும், ஆனால் இதுக்கு மேலே என்னாலேயும் முடியல எலினா, நானும் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவா. அதுக்கு இவளும் I know எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லுவான். ரெண்டு பேரும் பயங்கர ஃபீலிங்ஸாக இருப்பாங்க. ஸோ லிட்ரலாக வந்து இங்கே பிரேக்கப் பண்ணிட்டான் ஸ்டெஃபன். அப்படியே சோகமான மியூசிக் போட்டு இந்த இடத்துல இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வீடியோஸை லைக் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you. Bye bye.